யமுனா கரை ஒரு இளைஞர் இருக்கிறார் பெயர் முத்தள் அவரை உடனே கூட்டுவார்கள்

வருப்பு ரொம்ப மொலச்சுங்க வந்து பாயிருச்சு என்னடா புரியும்படா சொல்லுங்கடா அப்பா படிக்கறையில போய் பாருங்க அழகா காணோம் ஆளோசர பூதோ போள தூக்கி போட்டுக்கிச்சு நீமா என்ன அழகா அம்மா பதர்னா பஞ்சர்னா அழகா அழகா நம்ம பாத்து போங்க பாஞ்சிர போகுது அழகா

பழங்கு பட்டி கட்டிலி! மட்டிலி வீட்டில் போட்டு ராசா அரவனைக்கே வந்துட்டேனா என்ன விட ங்க நகி தங்கு என் தனிச்சு மறுபடியும் யாரும் சிரிக்கிறது வைலாஷம்

ஆஹா ஹா ஆஹ் தடியும் கண்ண படிச்சுடே அன்பர் என்னை தெரியவில்லையா என்ன அம்பரா நீ என்ன பொது கூட்டமா நடக்குது அம்பரே அம்பரேன்னு கிட்டு என் பேரு அழகு அம்மா, நீ யாரு உன் பேர் என்ன இப்போ நான் எங்க இருக்கிற நீங்கள் இருப்பது தேவலோகத்து என் பெயர் ரொம்ப

என்னடா ஒருவேளை யமுனா நதி கரையில் கல்லாக நின்ற எனக்கு மாலையிட்டது இட்டது நீங்கள் தானே அஷ்டதிக்கு பாலகரின் சாட்சியாக தாங்கள் தாங்கள்தானே அஷ்டதிக்கு பாலவனா அந்த பயலோ யாரு ஆமா அந்த கல்லு பொம்மைக்கு மாலை போடும் போது வைகுண்டமும் கைலாசமும் தானே இருந்தாங்க நீ போய் சொன்ன அப்புறம் எங்க அம்மாவை அன்பரே இப்படி நீ அடிக்கடி அம்பரை அம்பரை என்ன அப்புறம் எனக்கு கோவம் வரும் சும்மா அழகு நீ என் பேர் சொல்லி கூப்பிடு என்ன மாலையிட்ட கணவனை பேர் சொல்லி அழைப்பது முறை இல்ல நல்லா என்ன போ எங்க ஊர்ல எல்லாம் பொம்பளைங்க தாலி கட்டின புருஷன வாடா வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்க நீ பேரை சொல்றதுக்கு பயப்படுறியா ஐயோ ஐயோ கூப்பிடு இம்மா கூப்பிடு நாராயண் நாராயண் வாரம் நாரத மங்களம் உண்டாகட்டும் லோ நாராயணசாமி நீ சொல்லியா நான் இந்த கல்லு பொம்பளைக்கு மாலை போட்டேனா இந்த பொம்பளைக்கு மாலை போட்டேனா இது தகரா இருக்கு ரம்பா யார் இந்த எவன் எப்படி இங்க வந்தான் ஏன் இங்க வந்தான் ஓ நீ என்னதான் சொல்றியா நல்லா கேட்டையா நாராயணசாமி எங்க ஊருக்கு நீ பாட்டில் வாரே போற உன்னை ஒரு பய இது வரைக்கும் என்னன்னு கேட்டது கிடையாது இப்போ உங்க ஊருக்கு வந்தவன் ஏன் வந்தான் எதுக்கு வந்தான் அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு ஆளை தொலைக்கிறியே முனிவர் பெருமானே தாங்கள் அறியாதது என்ன இருக்கிறது எல்லாம் விதியின் செயல் விதி என்பதற்காக மனித வாடை வீசக்கூடாத தேவர் உலகத்திற்கு இவனை கூட்டிக் கொண்டு வரலாமா தேவர் உலகம் ரகசிய உலகம் மனிதன் அதை கற்பனை செய்யலாமே தவிர காணக்கூடாது இங்கே நடைபெறும் எதுவும் அவன் செடிகளுக்கு ஓஹோ தேவலோக விதிகளுக்காக மாலையிட்ட கணவனை மறப்பதா சுவாமி தேவலோக சட்டம் பெறுதா உயர்வான பெண்மை பெறுதா பெண்மையின் சிறப்பால் பிரம்மா விஷ்ணு சிவன் போன்ற தேவர்களை குழந்தைகளாக்கவில்லையா தெரியுது மறைக்கப்பட வேண்டிய ரகசியம் பெருதா என் கடமை பெருதா பாராட்டுகிறேன் உன் வாழட்டும் உன் கணவனுக்குள்ள கடமைகளை நிறைவேற்று இவனால்தான் உனக்கு சாப விமோச்சனம் ஏற்பட போகிறது முனிவர் பெருமானி இந்த சம்பவம் ரகசியமாக இருக்க வேண்டுமே உம் அம்பலத்திற்கு வராமல் அதிஜாக்கிரதையாக நீதான் இருக்க வேண்டும் நான் வருகிறேன் போயிட்டு வா போயிட்டு வா